Welcome to S K real estate. நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு சூப்பரான லேண்டுங்க. வடக்கு பார்த்து ரெண்டு ஏக்கரா ஃபார்ம் ஹவுஸோட கிணறு சர்வீஸு ப்ளஸ் தென்னங்கன்று. ரோடு பேஸ் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. அருமையான ரோடு பேஸுங்க. அருமையான செம்மண், கம்ப்ளீட்டாக ட்ரிப்ளிகேஷன் போட்டு உங்களுக்கு கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துட்டா எல்லா தென்னை மரத்துக்கும் பாஞ்சுக்கு. ரெண்டு ஏக்கராவில் ஒன்றரை ஏக்கரா வந்து எல்லாமே நாட்டு தென்னை மரம் போட்டிருக்கிறாங்க. எல்லாமே ஈன்ற ஸ்டேஜில் இருக்குதுங்க. ஒரு அமைதியான ஏரியாவில் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டியிலேருந்து செஞ்சேரி மலை போகிற வழியில் வந்தீங்கன்னா இலுப்பு நகரம் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கண்டிப்பாக ஒரு ரெண்டு ஏக்கர் வீட்டோட பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தண்ணினாலும் தண்ணி கிணத்துல அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நல்லது. நீங்கள் ரெண்டு ஏக்கருக்கு தோராயிரமாக ஒரு நூற்றம்பது அடி தார் ரோடு பேஸே வந்துடுங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த லேண்டோட ப்ரைஸு ஒரு ஏக்கர் அறுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே எம்டி லேண்டு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குது. ஸோ கண்டிப்பாக ரேட்டை பற்றி நீங்கள் யோசனையே பண்ணாதீங்க. இடத்த பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க. நேரில் வந்து பாருங்க. வாக்கிய தண்ணி பாசனம் இருக்குது.